வாழ்வாளிப்போம். உடுக்கை இழந்தவன் கைபோல் அங்கே இடுக்கண் களைவதாம் இல்லையா? உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆடை அப்படி சரியும் போது டப்புன்னு கை ஓடும், அதை கட்டி பிடிச்சிட்டு நம்மளை அறியாமலேயே அப்படி இருக்கணும். ஒழுக்கத்தை எந்த இடத்துலயும் விடக்கூடாது. சாப்பிடும்போது, பேசும்போது, இருக்கும்போது, நடக்கும்போது, எல்லா இடத்துலையும். அப்போ ஒழுக்கம் வந்து டோட்டலி 100% உங்களை எப்படி பண்ண கவர் பண்ணிருக்கு, உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை. இப்போ நீங்க நல்லா பாக்குறீங்க, நார்மலா வந்து ஒரு ஊர்ல ஒரு ஸ்டைல் இருக்கும். இப்ப பெண்கள்லாம் வந்து தலையை உச்சி வாரி நடு உச்சி எடுத்து அழகா பின்னி பின்னி இருப்பாங்க, ரெட்டை ஜடை போடுவாங்க, நார்மலா ஒண்ணு இருக்கும். இப்ப இப்படி அந்த வீட்டுல உள்ள பொண்ணு அம்மா எல்லாம் பண்ணியிருந்தா யாரும் பாக்குறாங்க, அவங்க பாட்டு பார்த்துட்டு போயிருவாங்க. எதுவுமே அவங்களுக்கு பாக்குறவங்களுக்கு குத்தாது. இப்போ அந்த பொண்ணு நான் பியூட்டி பார்லர் போயிட்டு வரேன், ஹேர் ஸ்டைல் பண்ணிட்டு வரேன், இது வந்து நியூ ட்ரெண்டு நியூ மாடலு சொல்லி என்ன பண்ணுதுன்னா தலையில் உள்ள முடியெல்லாம் முன்னுக்கு இழுத்து போட்டு இந்த ரெண்டு பக்கம் மட்டும் கண்ணுக்கிட்ட அப்படி வச்சு இழுத்து விட்டு அது செய்யலாம் சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில வந்து இப்படி தெருல நின்னுதுன்னா பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? உன் முடி உன் தலை நீ எப்படியும் வைக்கலாம், உனக்கு தெருவுக்கு வரக்கூடாது, மத்தவங்க பாக்குற மாதிரி நிக்க கூடாது. பார்த்தா என்ன சொல்லுவாங்க? உடனே கேட்பா, என்னாச்சு உன் பொண்ணுக்கும்பா. விழுப்பம் ஒரு என் பொண்ணு நல்லா தானே இருக்கா, இல்லம்மா பாருமா உன்னை யாரு பார்க்க சொன்னா? ஏன்னா பழகின நட்பை கூட பிரிய வேண்டிய நிலை வந்துடும் பொண்ணுக்கா. இது என்ன பண்ணிருக்கோம், முடிய அப்படி இழுத்து போட்டு கண்ணோட போட்டு அந்த கண்ணுல மட்டும் பேய் இருந்த மாதிரி இருக்கும் பசங்களுக்கு, திரைப்படங்கள்ல பேய் காட்டின மாதிரி இருக்கும். இதுதான் ஒழுக்கம். ஏன்னா ஊரோடு ஒத்து ஒழுகல். ஒழுக்கம் என்பது ஊரோடு ஒத்து ஒழுகும். ஊர் எப்படி போகுதோ அதே போல இருக்கும். இப்ப நிறைய இப்ப இந்த ட்ரெண்ட் எல்லாம் பத்தி எல்லாருமே கிண்டல் பண்ண காரணம், பேண்ட் நார்மலா போட்டிருப்பாங்க. இப்ப மாடர்ன் பேண்ட் எல்லாம் என்ன வந்ததுன்னா அங்கங்க கிழிச்சு ஓட்டை போட்டுக்கணும், இல்ல தையல் போட்டு ஏதாவது டிசைன் பண்ணி பிச்சிருக்கணும். இதான் இப்ப ட்ரெண்டு. அப்ப ட்ரெண்டு நம்ம பார்த்துட்டு யாரும் போக மாட்டாங்க, அப்படி உத்து பாக்குறாங்க, அதை பத்தி பேசுறாங்க, கொஞ்சம் கமெண்ட் பண்றாங்க. அப்ப அங்க ஒழுக்கம் இல்லை என்னன்னு அர்த்தம். கரெக்டா இருந்தா யாரும் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க எல்லாம். அப்ப அடுத்தவங்க அவங்கள கமெண்ட் பண்றாங்கனாலே அது ஒரு இன்டிஃபரண்டா தானே இருக்குது. யோசிச்சு பாருங்க. அப்ப அடுத்தவருடைய பார்வைக்கும் அடுத்தவருடைய ஏச்சு பேச்சுக்கும் ஆளாயிரம் தலையெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படி ஒரு மாதிரி முடியெல்லாம் அப்படி மேல ஏத்தி விட்டு இந்த காட்டு பண்ணிக்கு முள் அப்படி எகிரிட்டு இருக்கு இல்லையா? அப்படி ஃபுல்லா ஸ்ட்ரைட்டனிங் சொல்லி முடியை இழுத்து வச்சு, அதனால ஆப்பிரிக்கன் அவங்க எல்லாம் காட்டுக்குள்ள போகும்போது அதை மாதிரி இருக்கணும்னு அவங்க பண்றான். நீ நாட்டுக்குள்ள இருந்து அசையம் பண்ற.
கொஞ்சம் யோசிங்க, நம்ம தலை நம்ம முடி நம்ம காசு கொடுக்குறோம், பட் அந்த ஒழுக்கங்கிறது அந்த இடத்துல பதறி போயிருக்கும். நீ எல்லா நாட்டுக்கும் போக முடியாது, காமன் இருக்கு. இப்ப வெளிநாட்டுக்கெல்லாம் நீங்க போகணும்னா அவங்க எல்லாருமே கோட்டில் இருக்காங்க எல்லாருமே. சோ நம்ம ஒரு கோட்டை போட்டோம், டையை போட்டோம், பேண்ட்டை போட்டோம், ஷூ போட்டோம்னா யாரும் கண்டுக்க மாட்டாங்க, அப்படியே விட்டுருவாங்க. எங்க ஊர்ல நான் நிக்கிற போட்டுட்டு தான் இருப்பேன். யாரு மாதிரி ராமராஜன் மாதிரி வேட்டியை கட்டி கீழே நிக்க தெரியணும், மேல சட்டையும் போட்டு மேல ஒரு துண்டையும் போட்டுட்டு தான் நான் வந்து இல்லையா அமெரிக்கால ஸ்டார் ஓட்டி உள்ள போனோம், விட மாட்டான், not allowed. என்ன மிஸ்ஸிங்? ஒழுக்கம் மிஸ்ஸிங். அவங்களுடைய ஒழுக்கம் அவங்கள்ட்ட இல்ல. நீ அப்படிதான் போ. உன் வாழ்க்கைக்கு முட்டுக்கட்டையே அந்த ஒழுக்கம் இன்மை உங்கள் செய்துட்டு இருக்கோம். அப்ப எப்படி நீங்க நினைச்சதை சாதிக்க முடியும்? ஞான பயணம் என்பது நம்ம வந்து ஸ்ட்ரைட்டா இறைகிட்ட போய் சேரணும். மனித நிலையிலிருந்து தெய்வ நிலைக்கு மாறும். இதுதான் இதனுடைய ஆம்பிஷன், இதனுடைய ஏன் ஞான பயணத்துடைய காரணம் என்ன? இறையை நோக்கிய பயணம். இப்ப நம்ம கர்மால அம்மா கூட இருக்கோம், அப்பா கூட இருக்கோம், மனைவி கூட இருக்கோம், பிள்ளை கூட இருக்கோம், நட்புகள் கூட இருக்கோம், எல்லாரும் கூட இருக்கோம். பட் இதெல்லாம் அப்பப்ப கலந்து போயிரும். மரத்துக்கு மேல இருக்கக்கூடிய காக்கா மாதிரி எங்க பறந்து போகுது எப்ப பறந்து போகுதுன்னு ஒண்ணுமே தெரியாது. ஆனா ஒரு எட்ஜ் இருக்குது, அந்த எட்ஜில ஒரு தீபம் இருக்கு, அதுல போய் நம்ம சேரணும்னா அதுதான் காட். அப்ப இறைவன் கூடிய ஒரு மூலப்பொருள், முதற் பொருள் எங்க இருக்கிறதோ அதை நோக்கி நம்ம பயணிப்பதுதான் ஞான பயணம். அப்ப அந்த ஞான பயணத்திற்கு எந்த தடையும் வரக்கூடாது அப்படின்னு சொன்னா, அப்ப உங்களோடு இருக்கிறவர்கள் என்ன பண்ணக்கூடாது? உங்களை தடுக்க கூடாது, இடைஞ்சல் பண்ணக்கூடாது, கிண்டல் பண்ணக்கூடாது. அவங்க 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 வேலையை பார்க்கணும், உங்களை விடணும்னா நீங்க என்ன பண்ணணும்? ஒழுக்கத்தோடு செல்ல. கண்டுக்கவே மாட்டாங்க. நீங்க பாட்டுக்கு எந்திரிச்சீங்க, சட்டை போட்டீங்க, பேண்ட் சட்டை போட்டீங்க, எல்லாம் பண்ணிட்டு வீட்டு விட்டு கிளம்புறீங்கன்னா அவங்க பார்ப்பாங்க, வெளியே போறாங்க, பேசாம இருப்பாங்க, ஒண்ணும் கேட்க மாட்டாங்க. ஒரு ரூம்ல 4 பசங்க தங்கி இருக்கிறான், இவனும் காலையிலேயே போகணும், இவன் பாட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு தலையை வாங்கிட்டு போனான்னா பார்த்துட்டு அவன் வேலையை பார்த்துட்டு இருப்பான். நீ என்ன பண்ற, ஜட்டியை மட்டும் போட்டு உருன்னு வெளியில இறங்குனேன்னா பார்த்துட்டு கிளம்புன, டே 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 எங்கடா போற, ஏன்டா இப்படி போற, என்னடா ஆச்சு, போக விட மாட்டாங்க. யோசிச்சு பாருங்க. ரஜினிகாந்துக்கு ஒரு படத்துல ஞாபக சக்தி குறைவுன்னு வரும். தர்மத்துறையே ஏதோ ஒரு படம், தர்ம வீரனா நிக்கிற போட்டுவார், பேண்ட் போட மாட்டார், சட்டை போட்டுட்டு அந்த நிக்கிறோடய வெளியே வந்துருவார். காலேஜ்ல ப்ரொஃபசர் பாக்குறவங்க எல்லாம் பார்த்து சிரிப்பாங்க, இவர் அதை கண்டுக்கவே மாட்டார். ஏன்னா ஞாபகம் மறதி. அப்ப அந்த ஒழுக்கம் இன்மை என்பது ஞாபகம் மறதிக்கு ஈக்குவல் ஆயிடும். உங்களுக்கு என்ன இல்ல, மெமரி பவர் இல்ல, மெமரி லாஸ். அப்ப மெமரி லாஸ் எப்படி வாழ வைக்கும்? அசிங்க அவமானங்களுக்கு வைக்கும்.
இல்லையா? அப்ப எதை எதை செய்ய வேண்டுமோ அதை அதை செய்தால்தான் தடை இல்லாமல் நாம வந்து இயங்க முடியும். ஏன்னா இறை பயணத்துக்கு நாம வந்து மனித நிலையிலிருந்து இறைநிலைக்கு மாறணும்னா எவ்வளவு பெரிய விஷயம். முதல்ல பூமியினுடைய ஈர்ப்புல இருந்து நம்ம மாறணும். புவியீர்ப்பு விஷயத்தை கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் என்ன பண்ணுதுன்னா உங்களை அப்படியே ஈர்த்து இழுக்கும். இப்ப நீங்க சும்மா சாதாரணமா கட்டில இருக்கீங்க, சேர்ல இருக்கீங்க, இப்ப எந்திரிக்கன்னா சும்மா எந்திரிச்சிட முடியுமா? ஒரு தம் பிடிச்சிட்டு தான் எந்திரிக்க முடியும், சும்மா எந்திரிக்க முடியாது. ஒரு ஃபோர்ஸ் கொடுக்கணும். அப்ப எந்திரிச்சு நின்னுட்டு ஒரு துள்ளணும்னா தம் பிடிச்சிட்டு தான் என்ன பண்ணணும், அந்த ஈர்ப்பை விட அதிகமாக ஒரு பவரை கொடுத்துட்டு தான் மேல நீங்க வந்து புல் பண்ண முடியும். அப்ப பூமி எப்படி நம்மளை ஈர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறது, அது விடுமா வானத்துக்கு போறதுக்கு? நெவர். அதனாலதான் உடம்பையெல்லாம் போட்டுட்டு போக வேண்டியதா இருக்கு. உடம்பு இல்லாமல் தான் செல்ல முடியும். உடம்போட யாரும் செல்ல முடியும், எல்லாரும் உடம்பும் கீழே விழுகும். அது ஒரு கதையே சொல்லுவாங்க. மகாபாரதத்துல கடைசி காலத்துல சொர்க்கத்தை நோக்கி போறாங்க எல்லாருமே. யாரெல்லாம்? தர்மர் அவங்க அவங்க போற வழியில ஒவ்வொரு ஆளா வழியிலேயே விழுந்துட்டாங்க. பீமன் ஒரு பக்கம் விழுந்துருந்தான், அர்ஜுனன் விழுந்துருந்தான், சொர்க்கம் போக முடியல. தர்மர் தான் முன்னால போயிட்டே இருக்கிறார். தர்மருக்கு பின்னாடி ஒரு நாயும் வருது. அப்போ தர்மம் திரும்பி பாக்குறாங்க, எல்லாம் உருவத்தை விட்டு தான் போறாங்க, உருவம் கிடையாது. ஆனா நாய் உருவத்தோட போகுது. நாய் எப்படி போகுது? உருவத்தோட இருக்கு. அப்ப தர்மர் அப்படி திரும்பி பாக்குறாரு, நாய் ஏன் பின்னாடி வந்து எங்க தம்பியே வர முடியல, எல்லாம் விழுந்துட்டானுங்க, சொர்க்கத்துக்குள்ள நான் போறதுக்கு இது மட்டும் வருது. யோசிச்சு பாருங்க. இப்போ அவரும் போக முடியல, யாரு? தர்மரும் போக முடியாம விழுந்துட்டார். நாய் விறுவிறுன்னு உள்ள போயிடுச்சு. எங்க? சொர்க்கத்துக்குள்ள போயிடுச்சு. அங்க போன உடனே அங்க இருக்கக்கூடிய அதிபதிகள் பாக்குறாங்க, நாய் வந்துடுது. அப்பதான் அங்க இருக்கிறவர் சொல்றார், இது நாய் இல்ல, இது எது? தர்மர் செய்த தர்மம். தர்மத்தை இருந்து அவரோட வந்துகிட்டு இருந்தது. அவர் உருவத்தை போட்டோடனே இது நாய் உருவத்துல வந்துச்சு. அவரை ஒட்டியே வாழ்ந்து கொண்டிருக்கு அந்த உருவத்துல வந்து. அப்போ தர்மத்திற்கு அலவுடு, அது உருவத்தோட வரலாம், மத்த எல்லாம் வர முடியாது. புண்ணியம் அது, தர்மம் செய்த புண்ணியம் சொர்க்கத்துக்குள்ள வந்தது. ஆனா தர்மத்துக்கு வர முடியாது. எல்லாருமே உருவத்தை போட்டு போவாங்க, இது மட்டும் ஒரு உருவத்தோட போச்சுங்கிறது ஒரு கதை இருக்கு. நினைச்சு பாருங்க. ஒழுக்கம் என்பது எப்படிப்பட்டது? உன்னதமானது. மண்ணில் இருந்து நாம் விடைபெற வேண்டும் என்றால், மண்ணின் ஈர்ப்பை தாண்ட வேண்டும் என்றால் நமக்கு என்ன தேவை? ஒழுக்கம்.